ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். சராசரி மனிதர் BMW கார் வாங்கும் யோகமான ஜாதக அமைப்பு. எப்படி ஒருத்தருக்கு சாதாரண மனிதர் BMW கார் வாங்குகிற யோகம் ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு கார் வாங்கலாம். எல்லாரும் கார் சராசரியாக வாங்குகிற மாதிரி வந்துருச்சு. ஆனால் சாதாரண மனிதர் போய் BMW கார் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பெரிய யோகம் வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவில் BMW காரை போட்டேன். ஏன்னா சாதாரண காரு எல்லாருமே வாங்கிடுறாங்க, கார் வாங்குகிற ஆசையில் எல்லோரும் வாங்குறாங்க. ஆனால் BMW கார் வாங்குறவங்க பெரும்பாலும் வசதி அதிகம் வந்தவங்க தான் வாங்குறாங்க. ஒரு சிலர் தான் அந்த காரு மேலே ஆசைப்பட்டு வாங்குறாங்க. அப்போ கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு வசதி அவங்களுக்கு வந்துடுது. ஏன்னா இந்த பதிவில் நான் சொல்ல வர்றது அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறது சொல்ல வரேன். அது இல்லாமல் அந்த யோக அமைப்பு இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அந்த யோக அமைப்பு எந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ சாதாரண மனிதர்களை யோகமுள்ள மனிதர்களாக மாற்றுற கிரகம் எதுன்னா ராகு பகவான் தான். அவர் தான் கலியுகத்தில் கடவுள். இந்த கலியுகத்தில் ராகு பகவான் நடத்துகிற இந்த வினோதமான விளையாட்டை தான் ஜாதகங்களில் திடீர் யோகங்களை கொடுக்கிறது. சுக்கிர பகவான் அனுபவிக்கிற யோகத்தை கொடுக்குறாரு. ஆனால் அந்த யோகத்தை அமைச்சு கொடுக்கிறவரே ராகு பகவான் தான். அனுபவிக்கிறதுக்கு யோகம் இருக்குது அப்படின்னா அந்த யோகம் வர்றதுக்கான காரணமே ராகு பகவான் தான். ராகு பகவான் இல்லைன்னா யோகம் வராது. அப்படிப்பட்ட யோகங்கள் உள்ள ஜாதகம் எந்த மாதிரி இருக்கும்? ஒரு சிலருக்கு யோகமே இல்லாத ஜாதகம்னு நினச்சிக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சாதாரண நிலையில் இருப்பாங்க. ஆனால் அவங்க நினச்சி பார்க்க முடியாத திடீர் யோகம் அவங்க உச்சத்துக்கு போயிடுவாங்க. அப்படி நம்ம ஒரு சில தொழிலதிபர்களை பார்க்குறோம், அரசியலில் பார்க்குறோம், அதே போல் சினிமாவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதிலெல்லாம் புகழ்பெற்ற மனிதர்கள் மட்டும் கிடையாது, பொருளாதாரத்துலேயும் செல்வத்துலேயும் மிகப்பெரிய உச்ச நிலை அடைந்த மனிதர்களாயும் நம்ம இந்த மாதிரி நான் இப்போ சொன்ன அரசியல், சினிமா, தொழில் இதிலெல்லாம் வந்து பார்க்குறோம். இந்த மனிதர்களுக்கு எப்படி இந்த யோகம் வந்தது? மற்ற மனிதர்கள் சராசரி மனிதர்களாக இருந்தவங்க தான் இவங்களும். ஆனால் சாதனையை படைக்கிற அளவுக்கு பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கிறாங்க. நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இந்த பொருளாதார உயர்வு எப்படி ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கு, இதில் உள்ள சீக்ரெட் என்ன, இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சிட்டா எல்லா மனிதர்களுமே தன்னை வந்து ஒரு நிலையில், அதாவது ஒவ்வொருத்தங்களும் தனக்குன்னு எந்த நிலை வரப்போகுதுன்னு தெரிஞ்சால் அந்த நிலைக்கு தகுந்த மாதிரியே அவங்களுடைய வாழ்க்கை நிலையை அமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து கிரக நிலைகளை நம்ம வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மனிதனுக்கு இந்த மாதிரி யோகமான அமைப்பு வருமா வராதா அப்படிங்கிறது ஜாதகங்களில் நம்ம பார்த்தாலே தெரியும். ஒரு சில ஜாதகங்களில் ஏற்கனவே இருக்க பொருளாதார நிலையில் அவங்களுக்கு வந்து உயர்வுங்கிறது ஒரு நிலைக்கு மேலே போகாது. அது அவங்களுக்கு அந்த எவ்வளவு இருக்கோ, எவ்வளோ உழைப்பு இருக்கோ அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடச்சிட்ருக்கான். ஆனால் இந்த மாதிரி ராகுவோட துணை இருக்கிறவங்க நினச்சே பார்க்க முடியாத உயரத்துக்கு போகிறாங்க. நீங்கள் தொழிலதிபர்களெல்லாம் பார்த்துருக்கலாம். சாதாரணமாக ஒரு வேலை கேட்டு ஒரு கம்பெனிக்கு போயிருப்பாங்க. கடைசியில் அந்த கம்பெனிக்கே அவங்க தான் ஓனராக இருப்பாங்க. அந்த கம்பெனியே இவங்களை நம்பி தான் இருக்கும். அது மாதிரி பல பேரோட கதையை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே போல் அரசியலில் ஒரு சில பேர் வட்ட செயலாளர், கவுன்சிலர் கூட ஆயிருக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண உறுப்பினராக தொண்டராக தான் இருந்திருப்பாங்க. எடுத்தவுடனே எம்எல்ஏ, அமைச்சர்னு ஆயிருப்பாங்க. இதெல்லாம் நடக்கிற நிகழ்வுகள். இதெல்லாம் வந்து உண்மையாக நடக்குது. இதே போல் இந்த நடிகர்களில் பார்த்திங்கன்னா ஒரு குரூப் நடிகர்களில் ஒருத்தராக இருந்திருப்பாங்க. அந்த குரூப் நடிகர்களில் வந்து ஏதோ தினசரி சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க தான் உச்ச நடிகராக இருப்பாங்க. அந்த திரை உலகமே அவங்கள நம்பி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க நிர்ணயிப்பாங்க மற்றவங்களோட சம்பளத்தை. சம்பளத்தை மட்டும் நிர்ணயிக்கிறது இல்லை, யார் யாருக்கு வேலை கொடுக்கணும், யார் யார் சம்பாதிக்கணுங்கிறதே நிர்ணயிக்கக்கூடிய நிலைக்கு வந்திருப்பாங்க. இப்போ சமீபத்தில் யோகி பாபுன்னு ஒரு நடிகரை கூட பார்க்கலாம். அவர் ஒரு குரூப் நடிகராக தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி திரையுலகத்தில் அவர் நிர்ணயிக்கிறார் மற்றவங்களோட வேலையையும் சம்பளத்தையும். இதெல்லாம் எப்படி ஒருத்தருக்கு யோகமாக மாறுது? ஜாதகத்தில் இதெல்லாம் நிகழ்த்துறது யார்?
இப்படி ஒரு யோகமான அமைப்புகள்லாம் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. ஒரு சில ஜாதகங்களில் இந்த அமைப்பு இருக்குது, ஆனால் அவங்களுக்கே தெரியாது. திடீர்னு அவங்களுக்கு அந்த யோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த நிலை வந்துடும். அதனால தான் சாதாரணமாக கார் வாங்குறது எல்லாருக்கும் இப்போ அது யோகமாக இல்லை, இது யோகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து லோன் போட்டு கூட வாங்கிடுறாங்க, கார் வச்சுருக்காங்க. எப்படியாவது ஒரு கார் வச்சுருக்கணுங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்குது, அதை நிறைவேற்றுறாங்க. ஆனால் BMW வாங்கணும் அப்படிங்கிற நிலை வந்து ஒரு மனிதனுக்கு வருது அப்படின்னா அவனுக்கு நிச்சயமாக ஒரு காலம் வந்து அவனை சுற்றி ஒரு யோகத்தை உண்டாக்கி இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி அப்படி ஜாதக அமைப்பு என்ன தான் இருக்குது அப்படின்னா, ராகு பகவான் எப்படி இருந்தால் இதை உருவாக்குறாரு அப்படின்னா, ராகு பகவானோட நட்சத்திரங்களில் ஒருத்தர் பிறந்திருக்கணும். திருவாதிரை, சுவாதி, சதயம். பொதுவாக இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ப்ராப்ளமான நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்து அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்குன்னு ஜாதக அமைப்பும் இருக்குது, சில அமைப்புகளும் இருக்கணும். இல்லைன்னா இதுவே வந்து ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இந்த நட்சத்திரங்கள் தான் இருக்குது. மற்றவங்களை ஏமாத்துறதும் இந்த நட்சத்திரம் தான், மற்றவங்கள்ட்ட ஏமாந்து போகிறதும் இந்த நட்சத்திரம் தான். அது நான் சொன்னது திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 3 நட்சத்திரத்துலேயும் பாருங்கள், பெரும் கோடீஸ்வரரும் இருப்பாங்க, ரொம்ப பணத்தை ஏமாந்தவங்களும் இருப்பாங்க. இப்படி இந்த ராகுவோட நட்சத்திரம் இருக்கும். இதே போல் இந்த லக்ன புள்ளின்னு வரும். இப்போ மிதுனத்தில் திருவாதிரை, அப்போ மிதுன லக்னமாக பிறந்து அதில் திருவாதிரை நட்சத்திரம் லக்ன புள்ளியாக வந்தவங்க. அதுக்கு அடுத்து துலாம் லக்னத்தில் பிறந்து சுவாதி நட்சத்திரம் லக்ன புள்ளியாக வந்தவங்க. இதுக்கு அடுத்து கும்ப லக்னத்தில் பிறந்து சதய நட்சத்திரம் லக்ன புள்ளியாக வந்தவங்க. இவங்களும் மிகப்பெரிய யோகசாலிகள், யோகத்தை அடையக்கூடியவங்க. அதே போல் ராகு வந்து லக்னத்துக்கு 2, 10, 11. ஏன் மற்ற இடங்களை சொல்லணும்னா மற்ற இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் மாற்றம் தருது. இதில் 4ஆம் இடம் சேர்த்துக்கலாம். 2, 4, 10, 11 இந்த இடங்களில் ராகு இருக்கவங்களுக்கும் இவங்களுடைய அந்த நடவடிக்கைகள்லாம் கவனிச்சிங்கன்னாவே தெரியும், படிப்படியாக வளர்ச்சி இருக்காது, திடீர் வளர்ச்சி தான் இருக்கும். அவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர் யோகக்காரங்களாக இருப்பாங்க. அப்படி ஒரு வளர்ச்சியை வந்து இந்த ராகு வந்து கொடுக்குறாரு. இதில் வந்து ராகு வந்து இந்த மாதிரி வளர்ச்சியை கொடுக்கும்போது எப்போவுமே வந்து ராகுவோட வளர்ச்சி கொடுக்கும்போது அதுக்கு பின்புலமாக அது வடிவேலு ஒரு படத்தில் சொல்லியிருப்பார். அது காமெடி சீனில் வந்ததுனால அது நிறைய பேர் காமெடின்னு நினச்சாங்க. ஆனால் அது ஒரு ஞானியோட வார்த்தை. பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்டம் வீக்கு அப்படிம்பார். பில்டிங் ஸ்ட்ராங்குன்னா பில்டிங்குங்கிறது ராகு, பேஸ்மெண்ட்டுங்கிறது கேது. பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, பேஸ்மெண்ட்டம் வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் அவர் சொல்லுவார், ராகு ஸ்ட்ராங்கு கேது வீக்காக இருக்கும், அவங்க தான் பெரிய ஆளாக இருப்பாங்க. ஆனால் பேஸ்மெண்ட்டம் வீக்குங்கையில் எப்போவுமே கவனமாக இருக்கணும். இப்போ ராகு 2, 4, 10, 11 இருக்கவங்கெல்லாம் திடீர்னு யோகம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பேஸ்மெண்ட்டம் வீக்காக இருக்கும். அவங்க வந்து கவனத்தோடு இருக்கணும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை கொடுக்கும். அதே போல் ராகுவோட நட்சத்திரங்களில் கிரகங்கள் அதிகமாக இருக்கிறது. இப்போ கிரகங்கள் வந்து ராகுவோட நட்சத்திரங்கள்லேயே அதிகமாக ஒருத்தருக்கு நின்றுச்சுன்னா அதுவும் அவங்களுக்கு வந்து யோகமாக தான் இருக்கும். திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்களாக இருக்கும். அதே போல் கிரகங்கள் நிறைய வக்ரத்திலே இருந்ததுன்னா, இப்போ 3 கிரகத்துக்கு மேலே வக்ரம் பெற்றிருந்துச்சுன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய யோகசாலியாக இருப்பார். ஆனால் அவரை யாருமே கட்டுப்படுத்த முடியாது, அந்த மாதிரி இருப்பார். ஆனால் திடீர் யோகசாலியாக வந்துடுவார். இப்படி இது இல்லாமல் ராகுவோட நட்சத்திரம் சொல்லியிருக்கேன், லக்ன புள்ளி சொல்லியிருக்கேன், ராகுவோட அந்த இருக்கிற இடம் ஸ்தான பலம் ஸ்தானம் சொல்லியிருக்கேன், 2, 4, 10, 11 சொல்லியிருக்கேன். இங்கே ராகு இருந்தாலும் இந்த நிலை தான் இவருக்கு திடீர் யோகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ராகுவோட அதே போல் நட்சத்திரங்களில் அதிக கிரகங்கள் இருக்கிறது. அதே போல் வக்ரம் பெற்ற கிரகங்கள் வந்து 3 கிரகத்துக்கு மேலே வக்ரம் பெற்றிருக்கு, 2 கிரகத்துக்கு மேலே வக்ரம் பெற்றிருந்தாலே அவர் யோகசாலியாக தான் இருப்பார். ஏன்னா ஏற்கனவே ராகு கேது வக்ரத்தில் தான் இருப்பாங்க. மற்ற கிரகங்கள் 2 கிரகங்கள் வக்ரம் பெற்றிருந்தாலும் அவர் ஜாதகத்தில் கிட்டத்தட்ட 9 கிரகத்தில் 4 கிரகம் வக்ரம்னு எடுத்துக்கணும். அப்போ அவருக்கும் அந்த யோகத்தை கொடுக்குது. இப்படி ராகு பகவான் தான் சாதாரண மனிதனை கூட மிகப்பெரிய உச்ச நிலைக்கு கொண்டு போகிறாரு. ஆனாலும் இந்த மாதிரி உச்ச நிலைக்கு போகிறவங்க, இந்த சராசரி மனிதராக இருந்து போகிறவங்க எப்போவுமே ஒரு கவனத்தோடு இருக்கணும். ராகு வந்து எல்லாத்தையும் கொடுப்பார், ஆனால் உச்சத்தில் ஏற்று தான் வச்சுருப்பார். ஆனால் கீழே பேஸ்மெண்டம் ரொம்ப வீக்காக இருக்கும். எந்த நேரமும் லேசாக சேர்ந்தாலும் அது வந்து கவுந்துரும். அதனால தான் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தவங்கெல்லாம் சமயத்தில் கீழே வந்துடுவாங்க. ஆனால் அந்த நினைப்பு வந்து ராகுவோட நட்சத்திரங்களில் பலம் அதிகம் இருக்கிறவங்க எப்போவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு பகவான் இருக்கிறது வந்து யோகம்தான். ராகு வந்து கலியுக கடவுள், எல்லாத்தையும் கொடுப்பாரு. அவர் கொடுக்கறத கவனமாக அதை பயன்படுத்த தெரியணும். இப்போ சாதாரணமாக நடந்து போயிட்டுருக்கவங்களுக்கு வாகனங்கிறது கிடைக்கிறது ஒரு பெரிய யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் சாதாரணமாக நடந்து போயிட்டுருக்கவருக்கு BMW car கிடைக்கிற யோகத்தை கொடுக்குறவர் தான் ராகு பகவான். அவ்வளவு பெரிய யோகசாலியான ராகு பகவானை சரியாக பயன்படுத்துகிறவங்க வாழ்க்கையில் எப்போவுமே நல்லா இருப்பாங்க. எந்த கிரகமும் கொடுக்குற பலனை வந்து தக்க வச்சுக்க தெரியணும். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் சாதாரண மனிதன் கூட BMW காரை வாங்குகிற யோகமான ஜாதக அமைப்புன்னா அது ராகு பகவானால் தான். வாழ்க்கையை கொடுக்குறவர், வளமான வாழ்க்கையை கொடுக்குறவர் ராகு பகவான் தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கண்ணுக்கு எல்லாத்தையும் காட்டுவார், அது எல்லாமே பளபளப்பாக இருக்கும். அந்த பளபளப்பை உருவாக்குனது ராகுவாக தான் இருப்பார். சுக்கிரன் வந்த பிறகு தான் வரத்துக்கு வழியை கொடுக்குறவரே ராகு பகவான் தான். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.